கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீதிமொழிகள் மூன்று பதினொன்று. என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. My son, despise not the chastening of the Lord, neither be weary of his correction. பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும்போது அதை தொல்லையாக நினையாதே. ஆமென். சாலமோன் ஞானி நம் ஒவ்வொருவரையும் அவருடைய மகனாய் மகளாய் பாவித்து அன்போடு கூறும் அறிவுரை இது. இதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். முதலில் அவர் கூறும் அறிவுரை, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. கர்த்தருடைய சிட்சை, த லார்ட்ஸ் டிசிப்ளின். இங்கு சிட்சை என்றால் தண்டனை அல்ல, அன்பான திருத்தம். தந்தை தன் பிள்ளையை வளர்க்கும் பொழுது எப்படி அன்போடு கண்டித்து உணர்த்தி வளர்க்கிறாரோ, அப்படியே கர்த்தரும் தம்முடைய பிள்ளைகளை அன்போடு கண்டித்து திருத்தி வழி நடத்துகிறார். சிட்சை என்பது தேவனுடைய அன்பின் அடையாளம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்று நீதிமொழிகள் மூன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். Discipline from God is not punishment, but loving correction. It shows that He cares for us and wants us to grow in righteousness. அற்பமாக எண்ணாதே, do not despise. சில நேரங்களில் தேவன் நம்மை சோதனை, கஷ்டங்கள், தடைகள் மூலமாக கற்பிக்கிறார். அவற்றை அற்பமாக எண்ணாமல் தேவன் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை கவனிக்க வேண்டும். நாம் அதை புறக்கணித்து விட்டால் அந்த கற்றல் வீணாகி விடும்.
Do not take lightly the Lord's discipline, for it carries divine purpose to shape your life. அடுத்ததாக அவர் கூறும் அறிவுரை, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. Do not lose heart. தேவன் நம்மை திருத்தும் போது அது சில சமயம் கஷ்டமாக இருக்கும். எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று எபிரேயர் பன்னிரண்டு பதினொன்றில் மிக தெளிவாக கூறியிருப்பதை வாசிக்கிறோம். தேவன் நம்மை திருத்துவதில் அதிக நன்மை மறைந்திருக்கிறது. இதை நாம் பலமுறை உணர்வதே இல்லை. தேவன் நம்மை விட்டு விலகவில்லை, மாறாக நம்மை தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பதற்கான சான்றுதான் இந்த கடிந்து கொள்வது. Correction may be painful, but it proves that we are God's children and He has a greater purpose for our lives. இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? பொதுவாக நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ரோட்டோரத்தில் ஒரு பையன் தகாத செயலை செய்கிறத பார்க்குறோம் அப்படின்னா உடனே நமக்கு கோபம் வரும். வந்தாலும் யாரோ ஒரு பையன், அவனை கண்டிக்கவோ தண்டிக்கவோ நமக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அப்படியே போயிடுவோம். அதுவே நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், நம்ம பிள்ளைங்களோ நம்ம உறவுக்கார பிள்ளைங்களோ அல்லது நண்பர்களின் பிள்ளைங்களோ அப்படி இருந்தால் அவர்கள் மீது உள்ள அக்கறையால் அந்த பிள்ளை கெட்டு போய்விடக்கூடாது என்ற கரிசனையில் நம்ம என்ன பண்ணுவோம்? உடனடியாக போய் பலார்னு ஒன்று கொடுப்போம், இல்லைன்னா கண்டிப்போம், தேவைப்பட்டால் தண்டிக்கவும் செய்வோம் இல்லைங்களா? அதே போல தான் தேவன் இவர்கள் என் பிள்ளைகள், இவர்கள் பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது, தவறான பாதையில் போய்விடக்கூடாது என்ற அன்பின் அடிப்படையில் கண்டிக்கிறார். இப்போ புரியுதுங்களா? அப்படியே யோசிச்சு பாருங்க. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்.
நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று கேட்பதை எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? இதையும் அப்படியே யோசிச்சு பாருங்களேன். அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும் என்று சொல்லியிருப்பதை யோபு ஐந்து பதினேழில் வாசிக்கிறோம். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று சொல்லப்பட்டிருப்பதை வெளிப்படுத்தல் மூன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம். ஸோ சிட்சையின் நோக்கம் நம்மை பாவத்திலிருந்து திருப்பி மீண்டும் தேவனுடைய வழியிலே நிறுத்துவதே. இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கர்த்தருடைய சிட்சை அன்பின் அடையாளம். சிட்சை தேவனுடைய அன்பான உபதேசம். அதை புறக்கணித்தால் நம் வாழ்க்கையில் தேவனுடைய திட்டத்தை நாம் இழக்கிறோம். சோதனைகள் எப்போதும் நம்மை சோர்வடையச் செய்யும். ஆனால் அது தேவன் நம்மை விட்டுவிட்டார் என்பதற்கான சின்னம் அல்ல. மாறாக அவர் நம்மை மேன்மைப்படுத்துகிறார் என்பதற்கான சின்னம். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? சிட்சையின் நோக்கம் பரிசுத்தத்திலும் நீதியிலும் வளரச் செய்வதற்காக. சிட்சை வலியுடன் தொடங்கும் ஆசீர்வாதம். சிட்சையின் பலன் சிட்சைக்கு பின் ஆசீர்வாதம். சுத்திகரிக்கப்பட்ட பொன்னாக நம்மை தேவன் உருவாக்குகிறார். எனவே தேவனுடைய சிட்சை அன்பின் அடையாளம். அதை அற்பமாக எண்ணாதீர்கள், புறக்கணிக்காதீர்கள். சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு தேவனுடைய கருணையையும் நோக்கத்தையும் உணருங்கள். அவர் திருத்தம் நம்மை கெடுக்க அல்ல, நம்மை சரியான வழியில் நடத்தி பரிசுத்தத்தில் வளரச் செய்யத்தான். சுருக்கமாக சொல்வதானால், கர்த்தருடைய சிட்சை நம்மை வலி அடைய செய்தாலும் அது தந்தையின் அன்பான கைப்பிடிப்பே. அதை மதித்து சோர்ந்து போகாமல் தேவனுடைய நலனுக்கான திட்டத்தில் நம்மை ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, உமது சிட்சையை அன்பான திருத்தமாக காணும் கிருபையை எங்களுக்கு தாரும். கஷ்டங்களில் சோர்ந்து போகாமல் உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்படைக்க உதவி செய்யும். உமது சிட்சையின் மூலம் எங்களை பரிசுத்தத்திலும் நீதியிலும் வளரச் செய்யவும், எப்போதும் உமது அன்பினால் வழி நடத்தி சுத்திகரிக்கப்பட்ட பொன்னாக உம்மை மகிமைப்படுத்த எங்களை பயன்படுத்த வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொண்டு எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.